தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
ஹனஃபி மதஹபில் உலஹியாங்கிறது ரெண்டு வகை இருக்குது. வாஜிப், தத்தவு. தத்தவுன்னா கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். வாஜிப்னா கட்டாயம் கொடுத்தாங்க. இது மூணு வகை அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டால், முதலாவது நேர்ச்சை. நேர்ச்சை பண்ணிட வாஜிப் தானே, அதெல்லாம் தெரிஞ்சது தான். இந்த ரெண்டாவது ஒரு ஃபக்கீர், அந்த நேர்ச்சைங்கிறது கனி ஃபக்கீர் ரெண்டு பேரும் ஒரே சட்டம் தான், அது வாஜிப்பு தான் நேர்ச்சை மூலமாக. ரெண்டாவது வந்து ஒரு ஃபக்கீர் ஒரு ஆட்டை வாங்குறாரு, உதவியாக கொடுப்பதற்கு டைம் பண்ணிட்டாரு, இதை நான் உதவியாவுக்காக ஆக்கிவிட்டேன் அப்படின்னா அதுவும் வாஜிபாக போயிடும். இவர் சாப்பிடக்கூடாது அதை. ஏன்னா எப்போ நான் இதை வந்து உலகைக்காக வேண்டி அர்ப்பணிச்சிட்டேன்னு சொன்னாலோ இவருடைய உடைமையை விட்டும் அது நீங்கிறது. அதுக்கு பிறகு அதை போய் இவர் சாப்பிடக்கூடாது, அர்ப்பணிச்சிட்டார்ல. இது ரெண்டும். மூணாவது என்ன அப்படின்னு கேட்டால், சாதாரணமாக இப்போ நம்ம சொல்கிறோம்ல ஹனி மதப்பில் வாஜிப்பு, யாருக்குங்க வாஜிப்பு? ஜக்காத்துல் நிசாப் யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கான வாஜிப்பு சட்டம் சொல்லியிருக்கோம்ல, அந்த வாஜிப்பு. இப்படி இந்த வாஜிப்புங்கிறது மூணு வகையாக இருக்குது. முந்தின ரெண்டு வகை இருக்குதுல்ல, நேர்ச்சை மூலம் அல்லது ஒரு ஏழை நான் இதை உலகைக்காக வேண்டி அர்ப்பணித்து விட்டேன் அப்படின்னு, இந்த ரெண்டுலேயும் சம்மந்தப்பட்டவங்க சாப்பிடக்கூடாது. ஆனால் இந்த மூணாவது இருக்க வாஜிப்புங்கிறது ஜக்காத்துல் நிசாப்பு இருந்தால் வாஜிப்பு நம்ம சொல்கிறோம் அல்லவா, இது சாப்பிட்லாம், சாப்பிட்றது சுன்னத்தும் கூட. அதனால் வாஜிப்புங்கிறது இந்த மூணு வகை இருக்கிறது. இது ஹனஃபி மதப்பில் தான். ஏன் ஷாஃபி மதப்பில் தான் வாஜிபே இல்லையே, சுன்னத்து தானே.
இந்த ஏழைகள் இன்னைக்கு குர்பானி கொடுக்குறாங்க, அவங்க சாப்பிடக்கூடாது.
இல்லை சாதாரணமாக வாங்கி கொடுத்தா பிரச்சனை இல்லை, அர்ப்பணிச்சிடக்கூடாது. சும்மா வாங்கினாலும் ஏதோ ஒன்று வாங்கினாலும் கொடுத்தாரு, தாயின் பண்ணால் அந்த சட்டம் வந்துடும், சாப்பிடக்கூடாது தான். அவர் சாப்பிடக்கூடாது.
ஆடு வாங்குறவங்க எல்லாம் தயன் பண்ணி தான் வாங்குறாங்க.
அப்படி வாங்குறாங்களா? சாப்பிடக்கூடாது. அதுதான் தாயின் பண்ணிட்டாலே சாப்பிடக்கூடாது தான். சொன்னால் இப்போ தாங்க சொல்கிறது எப்படின்னு சொன்னால், போய் வாங்க போகிறதே உறுதியாக கொடுக்க தானே, அப்படியே கருத்தில் கேட்குறீங்க. வாங்கி தாயின் பண்ணுவது, தாயின்னா வாங்கி வாங்கி வாங்கியாச்சு, இதை நான் உலகையாவுக்காக ஆக்கிவிட்டேன். இப்படி எப்போ சொன்னாலோ அது நதுராக போயிடும். அப்படி சொன்னாதான்
கவுலன்னு சொன்னான் வார்த்தையால்
வார்த்தையால் சொன்னான், வார்த்தையால் சொன்னால் தான் இந்த சட்டம். தாயின் பண்ணுவது அப்போ இவருக்கு மில்கியத்து இல்லாமல் போயிடும் வெளிப்படையில். இவர் தான் அல்லாவுக்கும் ஒப்படைச்சிட்டானுங்க, இவன் சொல்லிட்டான் உதவியாக்கா வேண்டி இதை ஆக்கிட்டான்ட்டாரு. அப்போ இவருடைய இதில்லை, இவருடைய இதில் ரொம்ப எப்படி இவர் சாப்பிடுவார்? இவரும் கொடுத்துட்டார்ல, நதுரு மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ஃபக்கீருக்கு அது ஒரு கனிக்கு ஒரு கனி ஒருத்தர் இப்படி பண்றாரு.
கனிக்கு தான் வாங்கி அவர் தான் கடமை இருக்குது. இவர் கடமை இல்லாத ஒன்றை செஞ்சு கடமை ஆக்கினதுனால இப்படி ஃபக்கீரு கடமை இல்லை, ஆனால் இவர் கடமையாக்கி கொள்கிறார். கனிக்கு ஏற்கனவே கடமை தானே இருக்குது. இவர் போய் உதயாக்கா வேண்டியே வாங்கினார். இவர் சொல்ல தேவையில்லை, நான் உதயாக்கா ஆக்கணும்னு சொல்ல தேவையில்லை. ஏன் அவருக்கு கடமையாக இருக்குது இப்போ. சரி, அந்த தத்தவுன்னு சொன்னாங்கல்ல ஹனஃபி மதத்தில், தத்தவுன்னு சொன்னால் ரெண்டு பேரும் சொல்லலாம். என்ன தத்தவு அப்படின்னு சொன்னால் முசாஃபிர். முசாஃபிரில் வாஜிப்பு வராது. ஹனஃபி மதத்தில் வாஜிப்பு கிடையாது. முக்கியமாக ஊரில் இருந்தால் தான். ஆனால் கொடுத்தா கூடும், அதே ஒரு விஷயம். அவர் கடமைங்கிறது இல்லை, தத்தவுல போய் சேரும். அதே போல் ஃபக்கீர் அவர் நேர்ச்சை பண்ணலை, இதுவும் தத்தவுல தான் வந்து சேரும். அதான் பார்த்தீங்களா, இதில் வந்துருச்சு, தத்தவுல வருது. இப்போ சாதாரணமாக தத்தவுல இருந்தால் சாப்பிட்லாம். அதே நேரத்தில் வளஷிரா லில் உலஹியா உலியா தயின் பண்ணிவிட்டு அது கூடாது. அதுக்காக வேண்டி ஃபக்கீர் உலியா கொடுத்துட்டாலே சாப்பிடக்கூடாதுங்கிறது இல்லை. இவர் தயின் செய்யாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. இவர் உதவியாக கொடுக்கறதுக்காக வேண்டி நம்ம ஆடு இருக்குது, தனியெல்லாம் பண்ணலை, நான் உதவியாக்களை அர்ப்பணிச்சிட்டேன்னா சொல்லலை, சும்மா யதார்த்தமாக இருக்கல வாங்குறாங்க, உதவியாக கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லை, தத்தவுல வந்துடும்.
அவங்களே 4 ஆடு வளர்க்குறாங்க. இந்த ஆடை குர்பானிக்காக வச்சிருக்கிறேன்,
ஒன்று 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 அது தயின் பண்ணிட்டாக்கா இவர் சாப்பிடக்கூடாது. 4 ஆடு இருக்குது, அதில் 4 ஆட்டில் ஒரு ஆளை இந்த ஆட்டை உலகையக்கா வேண்டி நான் ஒதுக்கிட்டேன்
குர்பானிக்காக வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டா அது தாய்.
உங்களுக்கு. ஆமாம் ஆமாம். இன்னொன்று, இப்போ உலஹையா குர்பான் ரெண்டு வார்த்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உலஹையாங்கிறது லஃபுதுன் ஹாஸ், ஹாஸான வார்த்தை. குர்பான்ங்கிறது லஃபுதுன் ஆம், ஆமான வார்த்தை. குர்பானில் இறைவனை நெருங்குதல், இறைவனை நெருங்குவதற்காக இவர் பிராணி அறுத்து பலியிட்டால் எல்லாவற்றுக்குமே குர்பான் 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 சொல்லலாம். ஆனால் உலகையாக்கு அப்படி கிடையாது. உலகையாண்டா ஹஜ்ஜு பெருநாளின் போது அந்த 3 வகை பிராணிகளை அறுத்து பலியிடுவது தான் அதுதான் உலகையா ஹாசு. இப்போ ஒரு ஆள் அக்கைக்கா கொடுக்குறாரு தன் பிள்ளைக்கு, அது உதகையா அல்ல. ஆனால் குர்பான் சொல்லாமா? சொல்லலாமே. ஏன்? அது இறைவனுக்காகத்தானே. அல் குர்பான் இல்லா, அல்லாஹ் நெருங்குவதற்காக செய்கிறோம். எல்லா வணக்கமும் அப்படிதான். வணக்கத்துக்கு நம்ம அரபி கிதாபுலாம் குர்பத்து குர்பத்துங்க வார்த்தையை பார்ப்போம். குர்பத்து என்றாலே இபாதத்துன்னு அர்த்தம். இறைவனை நெருங்குவதற்காக செய்வதனால குர்பத்துன்னே போடுவாங்க. லில் குர்பா அப்படிம்பாங்க. அப்படி லில் இபாதான்னு வச்சுக்கணும் நம்ம.
அதே போல் நேர்ச்சை, ஒரு நாள் நேர்ச்சை பண்ணார், காலையில் நிறைவேறிச்சு, ஆடு அறுக்கிறாரு, இதுக்கு உதவியான்னு சொல்ல மாட்டோம், குர்பான் சொல்லலாம். அல்லாவுக்காக தான் செய்கிறாரு. அப்போ இறைவனுக்காக அறுத்து பலியிடுதல் எல்லாவற்றுக்கும் குர்பான், அது ஆமான வார்த்தை. உதவியாங்கிறது பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் சமயத்தில் கொடுக்குறது அந்த ஹாசான வார்த்தை. ஆனால் மக்கள் நடைமுறையில் குர்பானி குர்பானின்ற பேர் வந்துருச்சு. உலியாங்கிறது இப்போ தான் கொஞ்சம் ஃபேமஸாக வருது. அந்த காலத்துலலாம் குர்பானினா தான் வழக்கம், உதவியாண்டா என்ன சொல்றீங்க, ஒன்றும் வழங்கலையம்பாங்க. ஆனால் இப்போ இந்த வார்த்தை ஓரளவு பிரபலமாகிட்டு வருது. நிறைய சமூகத்தை கண்ட நல்ல மாற்றங்கள் இதுவும் உண்டு. நிறைய நல்ல மாற்றம். உதவியாக கொடுக்கறதே நல்ல மாற்றம் இல்லை, எவ்வளவு கொடுக்கப்படுதுப்பா. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு ஊரில் யாராவது ஒரு ஆள் கொடுப்பாரு, ஊர் ஃபுல்லாக பேசிக்கொள்வாங்க, அவர் உள்ள குர்பானி கொடுக்குறாங்களான்னு ஊர் ஃபுல்லாக பேசுவாங்க. ஏன் அவர் ஒரு ஆள் தான் கொடுப்பாரு. இப்போ அப்படி இல்லையே, எல்லா கிராமங்கள்லாம் வீட்டுக்கு வீடு. சமூகம் கண்ட மாற்றம் பொருளாதார ரீதியில். வரதட்சணை அது அந்த காலத்தில் இருக்குது, இந்த காலத்தில் இருக்குது, செல்வத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அது இது கூடாது அப்படிங்கிறத ஓரளவு சமூகம் உணர்ந்துக்கிட்டு வருது. சரி, அதுக்கு மாற்றம் அடைஞ்சதுன்னா மகர் கொடுக்கறது எவ்வளோ பெரிய மாற்றம் இப்போ வந்திருக்கு சமுதாயத்தில். மாற்றம் நிறைய கொடுக்குறாங்கங்க. நீங்கள் சொன்ன சமீபத்தில் ஒரு நிக்காக சென்னையில் 172 கிராம் அப்படின்னு எத்தனை பவுன் வருது?
25 கிராம் வரும்.
ஆ, எத்தனை?
25 பவுன் வந்துடும். 25 பவுன் வந்துடும்.
25?
9 100 21.5 பவுன் வரும்.
21.5 பவுன் வருது.
21 பவுன். சரி, இது மகராக எனக்கு வந்து அதான் இந்த ஏறத்தாழ அப்படி வரும், கிட்ட வரும். 18 80, இன்னொரு 18 160, அப்படி தான். சரி, ஒரு ஆலிமுடைய மகள், அவங்களும் நிற்காது, மாப்பிள்ளைக்காரு ஒரே ஊருக்காரவங்க தான். மகர் தொகையாக இவ்வளோ கொடுத்தாருங்க, 172 கிராம் மகர். சபையில் வச்சு கொடுக்கப்படுற பெரிய மாற்றம் அல்லவாப்பா. ஒரு பவுன் 2 பவுன் சபையில் கொடுத்துறாங்களே. இதுவெல்லாம் சமூகம் கண்ட நல்ல மாற்றங்களே உண்டு. இது பொருளாதார ரீதியில் ஏன் நம்ம நினைக்கலாம், பொதுவாக பேசுவோம், முன்னால் உள்ள மக்கள் எவ்வளோ அழகாக இருந்தாங்க, இப்போ தானே எல்லாம் வணக்க வழிபாடு எல்லாம் வீணாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன் இதெல்லாம் முன்ன மக்கள் செஞ்சால் வறுமை. எழுத்தில் இருக்க 1000 ரூபா, 1000 ரூபா பரவாயில்ல, 101 ரூபா. ஒரு என்னங்க 101 ரூபா எழுதுறேன்னு சொன்னால், எங்கள் வாப்பாவுக்கு அப்படித்தாங்க, எங்கள் பாட்னர் அப்படின்னு நீங்கள் போய் மாற்ற சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. நாங்கள் அப்படிலாம் மாற மாட்டோம், ஒரே இதில் இருப்போம். ஆ ஆ
ஜமாத் ஜமாத்லயே நிர்ணயிச்சிருவாங்க இந்த தொகை.
ஆ அப்படியா? அது வேறு உண்டோ? ஆ
கட்டாயம் கொடுத்து ஆகணும்னு ஜமாத் மகர்னு ஒன்று ஜமாத்தில் முடிவு பண்ணுவாங்க.
101 ரூபா. நான் காலங்காலமாக ஜமாத் மகன் தான் எங்களுக்கு
மினிமம்.
ஓ அப்படி எனக்கு புது ஜானம் ஜமாத்து மகர் இது.
மாறி.
சேலத்துல 5000 ரூபா சேலத்துல இப்போ 5000 ரூபா
ஆ
குறைஞ்சபட்ச மகர் ஏதாவது கொடுத்தாகணும் 5001 ரூபா.
ஆ சரி, இப்போ அப்படி பார்த்துக்கொள்ளுமே. ஹனபி மதத்தில் மகரில் குறைந்ததுங்கிறது அஷரத்து தராஹிம், 10 திரகம். 10 திரகம் அப்படிங்கிறது எவ்வளோ வரும்? 30 கிராம் வரும். இப்போ இந்த காலத்துக்கு 30 சொச்சம், 30ன்னு வைங்க. ஒரு கிராம் 110 ரூபாயா? 110 ரூபா. 30க்கு போடுங்க.
3300 ரூபா.
ஆ அதனால தப்பிச்சுங்க.
3300 ரூபா.
இந்த 1001 ரூபாலாம், இப்போ 1001 ரூபாலாம் வந்தால் கூடாத, மகரே கூடாது மௌலானா. இப்போ 5000 ரூபா ஓகே, பிரச்சனை இல்லை. 1001 2000 ரூபா கூடாது, அக்கொல்லும் மகரே வரலையே. ஆ சரி வாங்க, ரூட்டு வேறு பக்கம் போகுது. சரி, நம்ம ஹனபி மதத்தில் வாஜிப்னு படித்தோம், ஷாஃபி மதத்தில் சுன்னத்துன்னு சொன்னோம். ஹனபி மதத்தில் யாருக்கு வாஜிபு, ஷாஃபி மதத்தில் யாருக்கு சுன்னத்து, எல்லாருக்குமா? இல்லை இல்லை அப்படின்னு சொன்னானே. ஹனபி மதத்தில் ஜக்காத்துடைய நிசாபு அந்த அன்னைக்கு இருந்துட்டா அவங்களுக்கு வாஜிப். ஷாஃபி மதத்தில் பெருநாள் தினத்தன்று தனக்கும் தன் பொறுப்பிலே உள்ளவர்களுக்கும், பொறுப்பிலே உள்ளவர்கள் மனைவி, மக்கள், பெற்றோர், இவங்களுக்கும் உணவு உடைக்கு போக மீத பணம் இருந்தால் அவங்களுக்கும் சுன்னத்து. சரிதானே? ஜக்காத்தில் நிசாபு தான் ஹனபி மதத்தில். ஆனால் ஒரு வருடம்ங்கிறது பேச்சு கிடையாது, ஹவுலு தேவையில்லை.
அவ்வளோ
அப்புறம் வந்து அடுத்த பக்கம் எடுங்க, வக்து தல்ஹையா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா? பழச்சிக்கிட்டே வாங்க, பழச்சிக்கிட்டே வாங்க. வக்து தல்ஹையா அப்படி இருக்கா?
இருக்கு.
அந்த இடம் எடுத்துக்கிறோங்க.
11வது பக்கம்.
ஏன்னா நம்ம முக்கியமான நேரம் போகணுங்கிறதுனால இது ரொம்ப முக்கியம். பாருங்கள்.